Hi YouTamil viewers, நான் உங்கள் விஜய் தர்ஷன் வந்துட்டேன். வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அத்தோவின் ஹிஸ்ட்ரி. ஸோ atho உங்கள் எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் அந்த atho எப்படி வந்துச்சு, நம்ம சென்னைக்குள்ளே அந்த atho எப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஸோ atho, ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்சிருக்கும். இந்த atho வந்து ஒரு பர்மா ஃபுட் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு நிறைய வந்துட்டு இந்த சாட் ஐட்டம் சைடெல்லாம் தான் இந்த atho வித்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த atho நிறைய நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி அங்கே வந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் atho எப்படி சென்னையில் வந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். நைன்டீன் சிக்ஸ்டி கரெக்டாக நம்மளோட இந்த வருஷத்துலேருந்து கால்குலேட் பண்ணால் ஃபிஃப்டி இயர்ஸ் முன்னாடியே இந்த அத்தோன்ற ஒரு உணவு ஆல்ரெடி வந்திருக்குங்க. இந்த atho எங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் பார்த்துட்டிங்கன்னா பர்மா. பர்மால தான் இந்த atho வந்து ரொம்ப அவங்களுடைய தேசிய உணவாக இருந்துச்சு. நமக்கு எப்படி இங்கே இந்த இட்லி, தோசை, சாம்பார், வடை அப்படின்ற மாதிரி நம்மளுடைய காலை உணவாக எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த ஊரில் இந்த atho காலை உணவாக எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுடைய தேசிய உணவாக கூட இதை க கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த atho வந்துட்டு எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னையில் எப்படி விற்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வீடு வீடாக போயிட்டு, எக்ஸாம்பிள் நம்மளோட சின்ன வயசில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த பானிபூரி ரெட் கலரில் துணி சுற்றி வெறும் ஒரு வீல் இந்த மூணு சக்கர வண்டியா அதில் மட்டும் வந்துட்டு இந்த ட்ரே சைக்கிள் மாதிரி இருக்கும், அதில் மட்டும் வந்துட்டு வித்துட்டு இருந்தாங்க இந்தி இந்தி ஆட்கள் நம்மளுடைய ஊரில் வந்து பானிபூரி. இப்போ வந்துட்டு தனித்தனி ஸ்டால் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் இப்போ அது வந்துருச்சு. அதே மாதிரி ரொம்ப கூடிய சீக்கிரமாகவே இந்த அத்தோவும் இடம் பிடிச்சிருச்சு பெரிய பெரிய ஃபுட் ஹோட்டல்ஸ் இதில் எல்லா இடத்துலையுமே. இந்த atho வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி விற்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வீடு வீடாக போய் தான் விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய ஜென்ரேஷன் மாற மாற இப்போ தெருக்கள் மொத்தமும் வந்துட்டு ஒரு atho ஸ்டால் ஆச்சு நம்ம ஊரில் இருக்குது. இந்த atho வந்துட்டு என்னென்ன ஃபுட் வெரைட்டிஸில் பண்ணுறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா நூடுல்ஸில் பண்ணுறாங்க. அண்ட் then இது எப்படி நம்ம இந்தியன் இந்தியன் பீப்புளுக்கு எப்படி ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் போகிற ரா வெஜிடபிள்ஸ் தாங்க. இதில் போகிற ரா வெஜிடபிள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பேர் கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, சம்மர் சீசனை விட வின்டர் சீசனில் தான் இது அதிகமாகவே எங்களுக்கு சேல் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கடை ஆட்கள் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த atho வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வீட்டில எல்லாம் வித்துட்டு இருந்தாங்கல்ல, அது அப்படியே மைக்ரேட் ஆகி மைக்ரேட் ஆகி அப்படியே நிறைய ஊர் இப்போ நம்ம நிறைய சென்னை சிட்டியில் வந்துட்டு ரொம்ப பேர் போன இடம்னா பீச் ஸ்டேஷன். பீச் ஸ்டேஷனில் தாங்க atho ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நிறைய நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அங்கேருந்து தான் நமக்கு ஃபுட் ரிவ்யூவே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்னப்பா இந்த atho எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன், இந்த அத்தோல கூட வந்துட்டு ஒரு ரசம் கொடுக்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இப்போ வரைக்கும் நிறைய பேர் ஈவன் எனக்கு கூட வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் atho கூட ஒரு வாழைத்தண்டு சூப் கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரசம் ரசம் தான் இப்போ வரைக்கும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது. அது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அத்தோக்கு அது தாங்க side dish, main side dish. அது இல்லாமல் சாப்பிட முடியாது. அதில் வந்து இஞ்சி புளி இது எல்லாமே போட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாழைத்தண்டு சூப்போடு நீங்கள் atho சாப்பிட்ற ஒரு மெம்பராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் then இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த மொயிங்கா atho சொல்லிட்டீங்க, இந்த மொயிங்கா எப்படிப்பா தயாரிக்கிறாங்க எனக்கு அது புரியவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த மொயிங்கா வந்து அத்தோக்கு கூட வைக்கிறாங்க இல்லையா ஒரு குழம்பு, ஸோ அதில் வந்துட்டு இந்த நூடுல்ஸ் எல்லாமே போட்டு அது ஒரு டிஷ்ஷாக நிறைய பேர் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாமே ஓகே. பட் ஆனால் நமக்கு முட்டை அப்படின்னு ஒரு தாட் வருது இல்லை. இந்த முட்டை வந்துட்டு நம்ம ஊரில் இந்தியன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆம்லேட் போட்டு சாப்பிடுவாங்க. சில பேர் ஆஃப் பாயில், சில பேர் வந்து உடம்பேற்றுறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முட்டையை வந்து அப்படியே ராவாக குடிச்சிட்டு அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் வந்துட்டு என்ன வெட்டி ஏதோ மசாலாலாம் தடவிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அது பேர் பேஜோன்னு சொல்கிறாங்க. அந்த bejo வந்து அப்படியே சாப்பிடணுமா, அது ஒரு வழிமுறை வேற இருக்குது. அதை வந்துட்டு இந்த atho கூட சாப்பிடக்கூடாது, அது தனி ஃபுட்டு, தனி டிஷ், அது அதை தனியாக தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, நம்ம அந்த கடை ஆட்கள் கிட்ட கேட்டோம், இதெல்லாமே உங்களுக்கு எப்படி செய்ய தோணுச்சு. இன்னொரு விஷயம், உங்களுக்கு பப்ளிக்காக இருந்து எஸ் எனக்கு கேட்குது நீங்கள் சொல்கிறது. இன்னொரு விஷயம், அதை வந்துட்டு ஒரு ஹைஜீனிக்காக பண்ணாமல் வந்துட்டு கையிலேயே அதை இது பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அதை கையிலேயே ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு கை க்ளவுஸ் எல்லாம் போட்டு பண்ணோம்னா அவங்களுக்கு சரியாக வராது. என்னன்னா அதில் வந்துட்டு இந்த முருவலாக ஒன்று ஆனியன் எல்லாமே நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கல்ல, அது எல்லாமே அந்த கவரை கிழிச்சிடும். ஸோ அது வே வேஸ்ட்டு அப்படின்றதுக்காக அதை கையிலேயே போட்டுட்ருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன, நம்ம ஊருக்கு நம்ம ஆட்கள் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். லைக் என்னென்னா, ரொம்ப சூடாக இல்லைன்னா எனக்கு வந்து காரசாரமாக இல்லை, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரசாரமாக சாப்பிடக்கூடிய நிலைமையே இப்போ வந்துருச்சு. இந்த atho வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சூப்பராகவே நீங்கள் வந்துட்டு இந்த அத்தோவை எப்போ எப்போ ஃபுட்டாக எடுத்துக்கணும்னா, அவங்க வந்துட்டு காலையில் மார்னிங் உணவாக எடுத்துகிட்டு இருக்காங்க பர்மீஸ் எல்லாருமே. ஆனால் நம்ம ஊரில் வந்துட்டு அதை ஒரு சேட் ஐட்டமாக மாற்றி ஈவினிங் தான் போய் வந்துட்டு நிறைய atho kadai வந்து evening three o'clock after four o'clock தான் ரொம்ப சூப்பராகவே ஓடிட்டுருக்கு. நம்ம அதை மாற்றி ஃபுட்டாக, நம்ம என்றைக்குங்க நம்ம வந்துட்டு கரெக்டான ஃபுட்டாக சாப்பிட்றோம். காலையில் எந்திரிச்சோன்னா காலைல சாப்பிட வேண்டிய சப்பாத்தியை தான் நம்ம மத்தியானம் சாப்பிட்றோம். மத்தியானம் சாப்பிட வேண்டிய ரைஸை ஈவினிங் சாப்பிட்டுட்டு திரும்ப நைட்டுக்கு வந்து எனக்கு ரைஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு உடம்பு வந்துடும், ஃபேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மறுபடியும் அதே சப்பாத்தியை தூக்கி மறுபடியும் சாப்பிட்றோம். நம்மளுடைய சைக்கிள் ரொட்டீனாக வர வர சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதனால வர விளைவுகள் என்னென்ன இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு மார்னிங் உணவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா அதனால வர நிறைய சிம்டம்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி இந்த atho வந்துட்டு யாருக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ எல்லாருமே இந்த atho atho அத்தோன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அதில் போடுற நூடுல்ஸாக இருக்கட்டும், அப்புறம் அதில் போடுற ரா வெஜிடபிள், இதுதாங்க நிறைய பேருக்கு இப்போ பிடிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியன்ஸ் படி பார்த்தீங்கன்னா நிறைய உணவு இருக்குது, லைக் கஞ்சி, கூழ், இதையும் நம்ம வந்து சாப்பிடணும். இந்த அத்தோவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவன் அவன் ஊர் ஃபுட்டை வந்து இங்கே மார்க்கெட்டிங் பண்ணும்போது நம்ம ஊர் ஃபுட்டை நம்ம மார்க்கெட்டிங் பண்ணாமல் இருக்க முடியுமா? அதனால் நம்ம உணவை அத்தோவாக இருக்கட்டும், பீட்சா, பர்கர் எதுவாக இருந்தட்டும், நம்ம உணவை நீங்கள் நல்லபடியாக சாப்பிட்டு உடம்பு ஹெல்த்தியாக தெம்பாக எல்லாரும் சுற்றுங்க. மற்றபடி இந்த வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு வந்தேன். மற்றபடி இந்த வீடியோ எப்படி இருக்குது, என்ன ரேட்டிங் தருவீங்க, அண்ட் then இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் YouTamil Entertainment சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை எனக்கு உங்ககிட்ட அதை எப்படி ரொம்ப கிறிஸ்பியாக சொல்ல தோணுதுன்னு நான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். அதை விட ரொம்ப மறக்காமல் கமெண்ட்டில் நீங்கள் atho சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் then நீங்கள் atho யாருக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. நான்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி சாப்பிட்றது தாங்க என்னோட கேரக்டர். ஸோ அதே மாதிரி எந்தெந்த ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டு என்ன மாதிரி கேரக்டரில் ரொம்ப அடம் பிடிச்சி atho வாங்கி கொடுன்னு சொல்கிற கேரக்டராக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நீங்கள் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பண்ணீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எதை பற்றி பேசலான்றதோ கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை ஷியோராக கண்டிப்பாக நான் எடுத்து வீடியோவாக பண்ணுவேன். ஸோ நன்றி. இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் தர்ஷன்.